கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபிரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் Magesh Iyer. பூஜைக்கும் மந்திரங்களுக்கும் நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கும் நிறைய சக்தி இருக்குது. ஒருத்தர் வந்து ரொம்ப மனம் என்ன சொல்கிறது, ரொம்ப டவுன் ஆகி நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் அவங்க Horoscope பார்க்கும்போதே பாஸ்ட் பற்றி நிறைய பேசிகிட்டே இருக்க, என்ன சார் வாழ்க்கை என்ன சார் அப்படின்னு ரொம்ப நொந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு சில பிராயஸ்தங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். நான் சொன்ன சாயந்தரம் முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் போங்கம்மா அப்படின்னு. சரி சார். அவங்கள கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து நேற்று பூஜையில் பார்க்குறேன். பார்க்கும் பொழுது அவங்க முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தெளிவாக இருக்குது, அவ்வளவு தெளிவாக இருக்குது. பேசுனது முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஸ்ட்டை பற்றியும் நெகட்டிவ் பற்றியும் பேசிகிட்டு இருப்பாங்க. சார் பையனுக்கு வேலை கிடச்சிச்சு சார், ரொம்ப நல்லா இருக்கான் சார், ரொம்ப சந்தோஷம் சார், இது எங்களுக்கு நல்லா வந்துட்டுருக்கு. அடுத்து நீ பாப்பாவை பற்றி தான் கேட்கணும் உங்ககிட்ட. ஃபஸ்ட்டு முதல்ல பேசும்பொழுது எவ்வளோ அழுத்தம், அதே மாதிரி கண்ணில் தண்ணி, இப்போ அப்படியே மாறிடுது. இறைவனுடைய கருணை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் ஒரு விஷயத்தை நோக்கி இறங்கி அவர் பாதத்தில் விடும்பொழுது கண்டிப்பாக எல்லாமே மாறிடுங்க. அதுதான் அஸ்ட்ராலஜி சொல்லுது. அஸ்ட்ராலஜி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9 கிரகங்கள் உங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்கிறது. அதுக்கப்புறம் இது அத்தனையும் இறைவனுடைய பாதத்தில் கொண்டு போய் விட்டுறது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய சிறப்புகள். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த தினம். முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு நாமங்கள் சொல்லும் பொழுது மனமுருக வேண்டவங்களுக்கு அவ்வளோ விதமான பலன்கள் கிடைக்கும். இன்றைய தினத்துக்குண்டான ராசி பலன் மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய செலவுகள் இருந்துட்டு இருக்கும். ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம எடுத்து முயற்சி பண்ணால், அப்பா இவ்வளோ செலவுகளா இவ்வளோ விஷயமா அப்படின்னு நிறைய யோசிப்பீங்க. இது எப்படி கணக்கு கொண்டு வர்றது, இது எப்படி செயல்படுத்துறது, இது எப்படி கொண்டு வர்றது, இப்படி பலவிதமான யோசனைகள் மனசுல இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். ரொம்ப நாளாக இருந்தால் மன சங்கடங்கள் தீரக்கூடிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக ஏற்படும். இன்னைக்கு நிறைய வேலை வாய்ப்பு தேடின்னு இருக்கிறவாளுக்கு ரொம்ப பிரமாதமாக அங்கேருந்தே வேலைக்கு கூப்பிட்டுடுவான். செஸ் பிளேயராக இருந்துட்டு இருக்கவா, அதே மாதிரி ஓட்டப்பந்தய வீரராக இருந்துட்டு இருக்கிறவங்க, வாலிபால், டென்னிஸ் போன்ற ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். மேஷராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்தை மறைக்கணும்னு நினச்சா கூட மறைக்க மாட்டா, தெரிஞ்சவ யாரா அங்கே வந்துடுவா. அந்த மாதிரி இவாளுக்கு எப்பவுமே ஒரு இயல்பு. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சில பேர் அமைதியாக அப்படி உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருப்பா பல விஷயங்களை. இன்னைக்கு பிரயாணம், இரவு நேர பிரயாணத்தை அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் பெருமாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதன் மூலமா அனுகூல்யம் கிடைச்சிரும். நிச்சயமா மூத்த சகோதர சகோதரிகளுடைய நண்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்கள் மூலமான வெற்றிகள். சினிமா சம்பந்தமான துறைகள் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். இன்னைக்கு ஏதாவது இடமாற்றம் நினைச்சா கண்டிப்பா நடக்கும். நிச்சயதார்த்த, சீமந்தம், நல்ல விஷயங்களுக்காக எதிர்பார்த்த செய்திகள்லாம் வரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. மாற்றங்கள், வேலை இல்லாதவாளுக்கு திருப்பி திருப்பி முயற்சி பண்ணணும். சார் நான் வெளிநாட்டில் வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஒரே கோணத்தில் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. பல்வேறு விஷயங்கள்ல அவங்களுடைய எண்ணங்களை செலுத்தினால் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சைக்கிள் வாங்கணும்னு நினச்சிருக்கோம், பைக் கிடைக்கும்போது ஆகா பைக் கிடச்சிட்டு அடடடடா பைக்கு வாங்கணும், காரு வாங்கணும், அடுத்த லெவல், அடடடடா இறைவன் கருணை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபராசிக்கு அந்த மாதிரி உண்டு. இந்த தினத்துல முருகப்பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். மிதுனத்துக்கு இந்த தினத்துல வேலை வேலை வேலை. இவர் எப்போ பார்த்தாலுங்க ஃபுல் இவர் வந்து ஒர்க்கு தான், ஒர்க்கு தான் எப்போ பார்த்தாலும் இவருடைய இங்கே அங்கே அங்கே இங்கே பா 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 ரொம்ப. ஆனால் உங்களுடைய எல்லாம் சரி வர இருக்கணும், ஏன் இப்படி மிஸ் ஆகுறதுங்கிற ஒரு எண்ணங்கள் தான் உங்களுக்குள்ளே இருக்கும். பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுன்னு இருக்கிறவங்க, பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கேஷியராக இருந்துட்டு இருக்கிறவங்க, துணி கடை வச்சுன்னு இருக்கிறவங்க, ஒரு மால், அந்த மாலில் கடை வச்சுட்டு இருக்கவங்க, பர்ஃப்யூம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இன்சார்ஜாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஃபுட்டு சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஸ்நாக் ஷாப் வச்சுட்டு இருக்காங்க, கேக் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்க, புதுசாக ஏதாவது நிறுவனம் ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். மிதுன ராசிக்கு இன்றைய தினத்தில் அருமையானது. இடம் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இடம் சம்பந்தமான விஷயம் பேசும் பொழுது ரொம்ப நல்ல சகுனங்கள் நிமித்தங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சித்தப்பா சித்தி பெரியப்பா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல ஐயப்ப சுவாமியோட தினத்தை வழிபாட்டோட ஆரம்பிச்சா உங்களுக்கு ரொம்பவுமே இன்னைக்கு சாதகமான தினமாக அமையும்.
கடகராசி நேயர்களே, எப்பவுமே விட்டு கொடுத்து போய் எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்கா சார். ஃபேமிலியில் ப்ராப்ளம் வந்தால் பெரியவங்க விட்டு கொடுத்து போ, விட்டு கொடுத்து போ. கடைசியில் என்ன சொல்கிறா, அவா பேச்சை கேட்குறேன்னு சொல்கிறா. என்ன இது, எங்கள் அம்மாவும் இப்படி இருக்காங்க, அவங்களும் இப்படி இருக்காங்க, இவங்களும் இப்படி இருக்காங்க, என்ன இப்படின்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கிறது சார். எத்தனை தான் விட்டு கொடுத்து போகிறது அப்படின்னு சில நேரங்களில் ஃபேமிலியில் வந்த விவாதங்களை கொண்டு நீங்கள் சில விஷயங்கள் எடுத்து பேசுவீர்கள். ஆனாலும் கொஞ்ச நேரத்தில் அவாளே சமாதானம் பண்ணி பேசும்போது சரி விட்டுறோம், மறந்துடுவேன். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் உண்டு. சயின்டிஸ்டாக இருந்துன்னு இருக்கிறவங்களுக்கு, அரசாங்கத்தில் சில டெண்டர்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறவங்க, கான்ட்ராக்ட்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருந்துடும். சார் முந்தி ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது டைம், இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்துட்டு இருக்கேன், ஜஸ்ட் மூவிங். எனக்கு சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா? கண்டிப்பாக ஆகும். கடகராசி என்பவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும், விரயங்களும் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். சகோதர சகோதரிக்கு உடல் உபாதைகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். கழுத்து வலி, கால் வலி, தலைவலி, மூக்கு வலி, இப்படி உடல் உபாதைகள் அப்படிங்கிறத அவ சொல்றதை இன்னைக்கு கேட்பீங்க. விரயங்களை பற்றி பேசுவீங்க, தூக்கத்தை பற்றி பேசுவீர்கள். இன்றெல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இன்றைய தினத்தில் இரவு நேர பிரயாணத்தை அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பண்றது நல்லது. இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா பிரமாதமா இருக்கும் கடகராசி என்பர்களுக்கு. சிம்மத்துக்கு இன்றைய தினத்துல சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் என்பது தேவை. கிரக நிலைகள் என்னுடைய ஆராய்ச்சி பிரகாரம் சில விஷயங்கள் சிலது நடக்கும், நடக்காம இருக்கும், டென்ஷன் ஆகக்கூடாது. பண விவகாரங்கள்ல கவனம் தேவை, கையெழுத்து விவகாரங்கள்ல கவனம் தேவை. சில பேர் ரொம்ப ஆசையா ரொம்ப அழகா பேசுவா, பேசுறதுக்கு பின்னாடி ஏதேனும் ஒரு விஷயம் இருக்கும், கவனமா இருக்கணும். இன்னைக்கு சில சமயோஜித யோசனை உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. முக்கியமான நபர்கள் ஏதேனும் ஒன்று விஷயம் சொன்னால் பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறது சிம்ம ராசிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இன்றைய தினத்துல அம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா சிம்ம ராசிக்கு இன்னைக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கன்னிராசி நேயர்கள் இன்றைய தினத்துல முடிவெடுக்கிறதுல தாமதமாகும். எதுவுமே அப்புறம் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணங்கள் கூடி வரும். கூட இருக்கிறவாள்ல டென்ஷன் ஆவா, ஆனால் எட்டு போ, எனக்கு என்ன, எனக்கு முடிவெடுக்கிறதுல தாமதம், இதுக்கு மேலே பேசினா நான் இந்த இடத்த விட்டு போயிடுவேங்கிற மாதிரி யோசிப்பேன். இன்றைய தினத்துல பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. கான்ட்ராக்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவா, பண சம்பந்தமான விவகாரங்கள் இருக்கா, கூட வேலை செய்கிறவாள்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுத்தா பின்னோக்கி அவங்கள கவனிச்சுக்கணும். விட்டுட்டோம் அவங்க பாட்டு பார்த்துப்பாங்கன்றாங்க, அதில் என்ன ஏதுங்கிறத 1க்கு 100 முறை பார்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். எங்கேயும் வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான பிரயாணம் உங்களுக்கு அனுகூல்யமாக இருக்கும். காலேஜ் சம்பந்தமாக, ஸ்கூல் சம்பந்தமாக, அதே சமயத்தில் அட்மின் சம்பந்தமாக, அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு டேக் கேர் எடுத்து பண்ணுவீங்க. ரொம்ப முடியாத காரியங்கள்ல நீங்கள் போனால் அந்த காரியங்கள் நடக்கும். ஆனால் சிலது நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை பற்றி சொல்லிடாதீங்க, பேசிடாதீங்க. கன்னிராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் சிவ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சார் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமான தினமாக அமையும்.
துளாராசி நண்பர்களுக்கு எல்லாரும் எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க, நிறைய விஷயத்தை பேசுவாங்க. உங்களுக்கு மனசுல தோணும் இது கரெக்ட், இது தவறுன்னு. மனசுல தோணுது அப்படியே நடக்கும். இது நல்ல அறிவு, இது சரியில்லை, இது தப்பான ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருப்பேன். பியூட்டி பார்லர் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் மிகப்பெரிய ஜிம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, யோகா சென்டர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டாக்டராக இருந்திருக்க, ஆர்த்தோ டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சிங்கிள் பேரண்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, குடும்பத்தையே எடுத்து அண்ணா தங்கச்சி எல்லாரும் இருக்கா, நான் தான் வழி நடத்துகிறேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ரொம்ப சுமை லைஃப்பில். சாதாரண சுமை கிடையாது சார், வேற யாராக இருந்தால் பழனிக்கு ஓடிடுவா, அந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கு என் லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயம் நல்ல மாறுதல் கிடைக்கும். ஒரு வாய்ப்புகள் தேடி வரும், வேலை வாய்ப்பு கூடி வரும், நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான தினம். திருமணம், எல்லாரும் கிண்டல் கேலி பண்ணால் உங்களுக்கு ஒரு நல்ல வரன்கள் அமையறதுக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சேலஞ்சிங்கான விஷயமும் இருக்கும், ஆனால் சக்ஸஸ் ஆகும். கடன் எதிர்பார்த்தவங்களுக்கு housing loan, personal loan, business loan, இந்த மாதிரி எதிர்பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். ஆன்லைன் விஷயங்களில் கவனம் என்பது தேவை. எல்லாத்துக்கும் ஓகே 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 ஓகே, எப்போ பார்த்தாலும் ஓகே தான். ஓகேன்னு கொடுத்துட்டோம்னா கடைசியில் காசு போயிடும். கவனமாக இருக்கணும். பின் கார்டு, பின் நம்பரு இதெல்லாம் சொல்லப்படாது. துளாராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் புஸ்தக படிப்பு, முந்தியெல்லாம் படிச்சுன்னு இருப்பேன், நிறைய மெமரி பவர் இருந்துருக்கு. இப்போ மெமரி பவர் மட்டும் இன்னும் வலுப்படுத்திக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சா உங்களுக்கு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, விருச்சிகம் எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அந்த வார்த்தை மற்றவர்களுக்கு ஏன் இப்படி பேசிட்டா பா, ஹர்ட்டிங், பயங்கரமாக குத்தி பேசுகிறா பாருங்க. ஒரு விஷயத்தை எப்படி விஷமேத்துற மாதிரி சொல்கிறா பாருங்க. சே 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 சே. ஆனால் அவளுக்கு ஏன் நான் சொல்கிறேன், எதுக்கு பேசுகிறேன், ஏன் பேசுகிறேன், நியாயம் என் பேரக்க இருக்கு, நான் பேசுகிறேன். சும்மா ஏதாவது பேசிட்டா நீங்களும் விட்டுருவேலான்னு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நியாயம் என் பேரக்க இருக்குது, இதுதான் ரைட் அப்படின்ற ரைட் ராங்குங்கிறதுல பர்ஃபெக்டாக எடுத்து நீங்கள் எடுத்து பேசக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமாக கார் வாடகை கூடுறவா, அதே மாதிரி மிகப்பெரிய நிறுவனத்தில் கப்பல் துறையில் பணியாற்றின்னு இருக்கிறவங்களுக்கு, மரைன் இன்ஜினியராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சேலில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, துணிக்கடை வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, மளிகை கடை சின்ன கடையாக வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்க, ஒரு 100 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். இந்த தினத்தில் மாற்றங்கள் ஏதாவது பண்ணலாம்னா நிச்சயம் அந்த காரியம் நடக்கும். ஏதாவது சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் நிச்சயம் அந்த காரியம் நடக்கும்.
சொத்து மாத்துறது, அதாவது இவா பேர்லேருந்து இவா பேருக்கு மாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைகூடி வரும். அட்வான்ஸ் கொடுத்துட்டா அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய பேமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவளுக்கு கொஞ்ச நாள்ல அந்த காரியமும் சக்ஸஸ் ஆகிடும். கவலைப்பட வேண்டாம். வீடு கட்டுறது, இடம் வாங்குற போன்ற விஷயங்கள் அனுகூல்யமாகும். சீக்கிரமா இது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவளுக்கு step by step by step by ஸ்டெப்பாக உங்களுக்கு காரிய அனுகூல்யம், காரிய வெற்றிகள் கூடி வரும். பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. சில பேருக்கு ஆரோக்கியம் இனிமே கவனமாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துப்பீங்க. பெரியவங்களுக்கு ஏதேனும் முடியல அப்படின்னு சொன்னால் கூட மாட இருந்து கவனிச்சுப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல பதட்டம் இருக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றவா ஏதேனும் உங்களை பார்த்து ஏதேனும் பின் பேசி பேசினா பெருசாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படி இருந்துட்டு இருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாடு, சாஸ்தா வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் இன்றைய தினத்துல. தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றி உண்டு. நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. லட்சுமி கடாட்சம் கூடி வருமா கூடி வருமான்ற நிறைய கேள்வி நம்ம கேட்போம் இல்லையா? நிச்சயமா கூடி வரும். சேமிப்பு நிகழும், கவலைப்படாதீங்க. கடனை அடைச்சுடுவேன். வீடு விற்கலை, இடம் விற்கலைன்னு சொல்ல வாழ்க்கை அந்த விஷயங்கள்லாம் கைகூடி வரும். படிப்பு குழந்தைகளுக்கு இன்னும் கவனமாக படிக்கணும். எக்ஸாம்ல எல்லாம் அரியர் வச்சுட்டு இருக்கிற திருப்பியும் கொஞ்சம் ஸ்ரத்தையாக உட்கார்றது நல்லது. மேலே ஏதாவது படிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் சார், கிண்டல் கேலி பண்ணுவாளோ, ஒன்றும் பண்ண மாட்டான். படிப்புக்கு ஏது வயசு, தாராளமாக நீங்கள் எடுத்து செயல்படுத்தலாம். சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, நிறைய சேலஞ்சிங் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் கடவுள் எனக்கு ஒரு சோதனையை தான் கொடுத்துட்டு இருக்கார், ஒரு வாய்ப்பு சரியாக கொடுக்க மாட்டேங்கிறேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுப்பார், நிச்சயமாக ஜெயிப்பீங்க. தனுசு ராசி என்பவர்களுக்கு போராட்டத்திலிருந்து வந்தங்காட்டி பெருசாக எதுவும் படாது, எல்லாம் தாண்டி வருவேன். சார் இந்த விஷயத்துக்காக தான் நான் இப்படி சொல்லிட்டு இருக்கேன், பட் இருக்கிற உண்மையை சொல்லிடுவேன், பின்னாடி ப்ராப்ளம் ஆகும்னு விட்டுன்னு இருக்கேன்னு ஒரு சின்ன விஷயத்தை மறைச்சு வச்சுட்டு இருப்பேன். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல குழந்தைகளுடைய நலன்ல அக்கறை எடுத்து பார்த்துப்பீங்க. யாரா ஹெல்ப் பண்ணா அந்த ஹெல்ப் பண்ண வாட்ட திருப்பியும் ஹெல்ப் கேட்கறதுக்கு சங்கடப்படுவேல், தயங்குவேல். தனுசு ராசி நேயர்கள் இன்றைய தினத்துல தொழில் முறையில சில விஷயங்கள் எடுத்து பேசுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட சில பிரச்சனைகளை மற்றவா கொண்டு தீர்க்கக்கூடாது, நீங்களே உட்காந்து பேசிக்கணும். நீங்களே பேசிக்கிறது நல்லது. இல்லைன்னா அவ வந்து உங்களுக்கு சாதகமா அவளுக்கு சாதகமா கடைசியில உங்களுக்குன்னு பேச வந்துட்டு அவளுக்கு சாதகமா சொல்லிட்டு போயிடுவா. இதுக்கா உன்னை கூப்பிட்டேன், என்னப்பா இதுன்னு பல நேரங்கள்ல யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல குரு வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா உங்களுக்கு பிரமாதமா இருக்கும்.
மகர ராசி அன்பர்களுக்கு, மகரத்துக்கு இந்த தினத்துல பிரயாணம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், யோசனை இருக்கும். ஐயோ இவாளுக்கெல்லாம் பதில் சொன்னா ச மறந்துட்டேனே, இந்த மிஸ்டு கால்லாம் நல்ல மனுஷன் அவாட்ட பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஏன் எனக்கு இப்படி தெரியல, முந்தி மாதிரி இல்லைங்க, முந்தி மாதிரிலாம் கான்சன்ட்ரேஷன் இருந்து இப்போ ஏதோ ஒரு அப்படியே யோசனைகள் மனசுல இருந்துன்னு இருக்கு. இவா இப்படி சொல்றா, எதை எடுத்தாலும் முடக்கம் பேசுறா, எதை எடுத்தாலும் தடங்கள் பேசுறா அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். சிறு சிறு விஷயங்கள்ல கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். விவகாரமான விஷயத்தை ரொம்ப அழகா பேசி தீர்த்துடுவேன். மகர ராசி அன்பர்களுக்கு நிஷ்டையா ஒரு விஷயத்தை கவனிச்சு பண்ணுவீங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆயிடும். வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கு. பெரும் ஒரு செலவு பண்ணி ஒரு காரியத்தை பண்ணும்போது அதுல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி இது எப்படியாவது சம்பாதிச்சணுங்கிற ஆசைகள் கூடி வரக்கூடியதா இருக்கு. வீடியோகிராஃபராக இருந்துட்டு இருக்கா, ஃபோட்டோகிராஃபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, மீடியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பிஸ்னஸ் ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப்பாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். டைல் சம்பந்தமான பிஸ்னஸ், ஃப்ளோர் சம்பந்தமான, எஜுகேஷன் சம்பந்தமாக, அதே மாதிரி மிகப்பெரிய நிறுவனம் டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். மகர ராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்துல தெய்வ அனுகிரகம் உண்டு. கிருஷ்ண வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு யார் என்ன வேணா சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பண்ணிட்டு போறேன். ஆமாம் சார், சும்மா இப்படி சொல்றா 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 நான் பாட்டுக்கு உட்காந்துருந்தா எதுவுமே நடக்காது, நான் அப்படித்தான் அப்படின்னு சில முடக்குவாதமெல்லாம் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வாட்ட சாதாரணமாக பேசுவேன். என்னடா அது முன்னாடி இப்படி பேசிட்டு இருந்தா இப்போ இப்படி பேசுகிறா, வேற என்ன பண்ணுறது? You want to win the race, you want to win அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பிரயாணம் பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக இருந்த மன சங்கடங்கள் போகும். தெய்வ வழிபாட்டு மன திருப்தி. பூஜா ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறவா, மூலிகை கடை வச்சுட்டு இருக்கா, சித்த மருத்துவராக இருந்துட்டு இருக்கா, வர்மா தெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி மெடிக்கல் ரெப்பாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தில் அதுக்கு தலைமை பொறுப்பாளராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே ஒரு விதமான செக் இருந்துட்டு இருக்கும். சார் என்னடா இது இவ்வளோ கஷ்டப்படுத்துறாரு ஆண்டவன்னு தோணும். ஆனால் ஜெயிச்சு வந்துடுவீங்க. எப்பவுமே தாங்கக்கூடியவங்களுக்கு தான் எப்பவுமே இந்த மாதிரி சுமைகள்லாம் இருக்குங்கிறத உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினத்துல சமயபுரம் மாரியம்மன் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு, மீனராசிக்கு இன்றைய தினத்துல நல்ல நாள். இன்னைக்கு பிரயாணம் வேண்டாம். ரொம்ப சமயோஜித யோசனையை கொண்டு சில விஷயங்கள் பண்ணிடுவேன். மற்றவ ஏதாவது சொல்றா போட்டான போட்டிக்கு இப்போ எதுவுமே பண்ணாதீங்க, விட்டு கொடுத்துருங்க. Just listen, just listen, that's it, you will get respect. நிறைய பேசினோம் அப்படின்னா ரெஸ்பெக்ட் போயிடும். சில நேரம் அப்பத்து சமயம் இருந்துட்டு இருக்கலாம், மற்ற சமயத்தில் அப்புறம் உங்களை பின்னாடி பேசுவா, ரொம்ப பேசுகிறாருன்னு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பேசாத இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். டாய் ஷாப் வச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு, ஹோட்டல் வச்சுன்னு இருக்கிற, ரெஸ்டாரண்ட் வச்சுன்னு, கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் மிகப்பெரிய நிறுவனம் நடத்தினா ஸ்நாக் ஷாப் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நல்லவர்கள் சந்திப்பீங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைய தினத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும், அற்புத வழிபாடாக அமையும். 12 ராசிக்குண்டான விசேஷ பலாபலன் பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். இன்னைக்கு ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராசஸில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான விஷயம். அதாவது எனக்கு ஒரு காரியம் நடக்கணும், அந்த காரியத்தினால் நான் ரொம்ப நடக்காமல் இருக்கங்காட்டி அப்செட் ஆகிட்டேன். உதாரணத்துக்கு பணம் சம்மந்தமான விஷயம், கடன் சம்மந்தமான விஷயம், அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை சம்மந்தமான விஷயம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பேசாது இருக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு எனக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த காரியம் வந்து எனக்கு சாதகமாக நடக்கணும், அது நியாயமான இதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வழிமுறைகள் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினந்தோறும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலை, அப்படி இல்லைன்னா மாவிலை, அப்படி இல்லைன்னா வாழை இலை, அப்படிலாம் தட்டு, இதில் வந்து 2 தீபம், நெய் தீபமாக, இந்த நெய் தீபமாக குலதெய்வத்துக்கு நல்லா பிரார்த்தனை பண்ணி தினந்தோறும் ஏற்றின்னு வரணும். தினந்தோறும் ஏற்றின்னு வரணும். உங்கள் குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாக இருக்கங்காட்டி நீங்கள் நினைச்ச விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அந்த காரியம் அப்படிங்கிறது ஒரு மண்டலம், 48 நாள், 54 நாள், இந்த மாதிரி ஒரு மண்டலமாக பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு தினந்தோறும் ஏற்றிட்டு வர மிகப்பெரிய பலம் உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் நினைச்ச விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் வழிபாட்டு செய்து பாருங்க, நிச்சயமா நம்பிக்கையோடு செய்து பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய பலன் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் Magesh Iyer.